நானே வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, இதை யாரவர் உண்டார் அவர் என்றுமே வாழ்வார், அவர் என்றுமே வாழ்வார். அழிந்து போகும் உணவிற்காக உழைத்திட வேண்டாம், என்றும் அழிந்திடாத வாழ்வு கொடுக்கும் உணவிற்கே உழைப்பீர்.
என் மக்கள் எனக்கு செவிசாய்த்திருந்தால், இஸ்ராயேல் தான் காட்டிய வழியில் நடந்திருந்தால் எவ்வளவு நலமாயிருந்திருக்கும். ஆண்டவரை வெறுப்போர் அவர் முன் கூனி குறுவர். அவர்களது தண்டனை காலம் என்றென்றுமாயிருக்கும். ஆனால் உங்களுக்கு நயமான கோதுமை உணவாக கொடுப்பேன். உங்களுக்கு மலத்தேனால் நிறைவளிப்பேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய் சொல் ஒவ்வொன்றிலும் வாழ்வர். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் கொலையுண்டதை கேள்வியுற்ற இயேசு அங்கிருந்து புறப்பட்டு படகிலேறி பாலை நிலத்தில் உள்ள இயேசு தனிமையான ஓர் இடத்திற்கு சென்றார். இதை கேள்விப்பட்ட திரளான மக்கள் ஊர்களிலிருந்து கால்நடையாக அவரை பின்தொடர்ந்தனர். இயேசு அங்கு சென்றபோது பெருந்திரளான மக்களை கண்டு அவர்கள் மீது பரிவு கொண்டார். அவர்களிடையே உடல் நலமற்றிருந்தோரை குணமாக்கினார். மாலையானதும் சீடர் அவர்களிடம் வந்து, இவ்விடம் பாலை நிலமாயிற்றே, நேரமும் ஆகிவிட்டது, ஊர்களுக்கு சென்று தங்களுக்கு தேவையான உணவு வாங்கிக் கொள்ள மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிடும் என்றனர். இயேசு அவர்களிடம், அவர்கள் செல்ல வேண்டியதில்லை, நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்றார். ஆனால் அவர்கள் அவரை பார்த்து, எங்களிடம் இங்கே ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் தவிர வேறு எதுவும் இல்லை என்றார்கள். அவர், அவற்றை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்றார். மக்களை புல் தரையில் அமருமாறு ஆணையிட்டார். அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து கடவுளை போற்றி அப்பங்களை பிட்டு சீடர்களிடம் கொடுத்தார். சீடர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள். அனைவரும் வயிறார உண்டனர். எஞ்சிய துண்டுகளை பனிரெண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர். பெண்களும் சிறு பிள்ளைகளும் நீங்கலாக உணவு உண்ட ஆண்களின் தொகை ஏறத்தாழ ஐயாயிரம். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Give them something to eat yourselves. நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இந்த திங்கட்கிழமை வாசகம் இந்த மன்னாவை நற்கருணையை பற்றியது. ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் பலுகி பெருகியது. இது நற்கருணையை நமக்கு இன்னும் ஆழமாக சிந்திக்க, தியானிக்க, ஜெபிக்க உதவுகிறது. EAUCHARIST PREFIGURED, நற்கருணையினுடைய முன்னோட்டம். ஐந்து is equal to five thousand, ஐந்து ஐயாயிரமாக, ஐந்து பலுகி ஐயாயிரமாக. வல்லவன் கைப்பட்டால் புல்லும் ஆயுதமாகும். ஆக வல்லவனுக்கு எதுவும் சாத்தியம். இந்த அனுபவங்களை நாம் உள்ளத்துக்குள் அசை போட்டோம் என்றால் இப்படி நற்செய்திக்கு அது விளக்கமாக அமையும். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கையில, அவர் உள்ளத்திலே, அவருடைய வாயிலே வார்த்தைகள் இவைகள் எல்லாம் அங்கே இருக்கின்றன. அவரிடம் கொண்டு போய் இந்த ஐந்து அப்பங்களை சிறுவன் கொடுத்தான். அது ஐயாயிரம் பேருக்கு பலுகி போயிற்று. இது அப்போஸ்தலருக்கு தெரியல. ஆகவே அவங்க உலக கண்ணோட்டத்துல இத்தனை பேருக்கு சாப்பாடா, எப்படி முடியும், ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னா இது வேணும், அது இங்க கிடைக்காது ஃபாதர், அங்க போகணும் என்று சொல்வதுதான் இயல்பு. ஆனால் ஆண்டவர் இயேசுனார், நீங்களே உணவு கொடுங்கள். எங்க போறது, யாரு செய்ய முடியும், நடக்குமா, சும்மா கதைக்காக அதெல்லாம் இந்த தலைவர் சொல்லிக்கிட்டு அப்படின்னு நக்கல் பேச்சும் வேண்டாத பேச்சும் தான் நிறைய மிஞ்சும். எது எடுத்தாலும் செய்து பார்க்கலாமே, முயற்சிக்கலாமே, என்ன செய்யலாம் என்ற எண்ணங்கள் வருமா? அது ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் வரும். மீதி தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் எல்லாம் நெகட்டிவ் கிரிட்டிசிசம், ஆகாதது வேண்டாதது அப்படிதான் வரும். ஆகவே இயேசு மாக்காவியத்திலிருந்து பாருங்கள், அவர் எழுத்தாக மட்டும் அல்ல, எண்ணாகவும் இருந்தார். இயேசுவின் சிலுவை மனிதரை ஒன்று சேர்க்கும் கூட்டல் குறி சேர்த்தது. இயேசுவின் கொள்கை பாதையை வகுக்கும் குறி வகுத்தது. பழிகளை கழித்து விட்டது அவருடைய இரக்கம். ஐந்தை ஐயாயிரமாய் பெருக்கியது அவருடைய அன்பு. நம்ம கிட்ட நிறைய இந்த mathematical symbols, plus, minus, division, multiplication, இப்படி நிறைய சிம்பிள்ஸ் இருக்கிறது அல்லவா? அந்த சிம்பிள்கள் எல்லாம் இயேசுவுக்கு அடையாளமாக இருக்கிறது. இந்த சிலுவை அடையாளத்தை பிளஸ் என்ற குறி, அது ஒரு கூட்டல் குறி. ஆனால் சிலுவை என்று சொல்லும் பொழுது அதனுடைய அர்த்தம் வேறு. காது கேட்காதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. டிவியில பார்ப்பாங்க, என்ன சொல்றாங்கன்னு தெரியாது. ஆகவே இந்த நியூஸ் படிக்கிறவங்களுக்கு வெளிநாட்டுல போய் டிவியில பார்த்தோம்னா அந்த கார்னர்ல அந்த சைன் லாங்குவேஜ்ல பேசிட்டு இருப்பாங்க கையால. ஆகவே இந்த சங்கேத மொழிகளில் சொல்பவர்களுக்கு இயேசு என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு சங்கேத குறியை சொல்லுவார்கள் தெரியுமா? இந்த கையில இப்படி காட்டுவாங்களாம். கையில் நமக்காக காயப்பட்டவர். ஏன் இயேசுனா அப்படி சிலுவை அடையாளம் காட்டலாம் அல்லவா? இல்ல, அது கூட்டல் குறியை காட்டக்கூடியது, நமக்காக காயப்பட்டவர். ஆகவே இந்த சங்கேத மொழிகள், இந்த மேத்தமெட்டிக்கல் சிம்பிள்ஸ் அனைத்தும் ஆண்டவரை குறிக்கக்கூடிய வகையில் அமையும். ஐந்தை ஐயாயிரம் ஆக்கியது, பெருக்கியது அவருடைய அன்பு. Offer God your five loaves and two fish and let him do the rest. உன்னிடம் என்ன இருக்கிறதோ ஆண்டவரிடம் சமர்ப்பி, ஆண்டவர் மீதி படி அளப்பார். இது ஒரு நல்ல டெக்னிக், நிறைய பேருக்கு தெரியாது. என்ன டெக்னிக் தெரியுமா? மக்கள்கிட்டேருந்து எப்படி தெரியுமா காணிக்கை வாங்குறது? என்கிட்ட ஒண்ணுமே இல்லை கொடுனா யாரும் கொடுக்க மாட்டாங்க. நீ கொடுனா யாரும் கொடுக்க மாட்டாங்க. நீ என்ன சொல்லணும்? என்கிட்ட இவ்வளவுதான் இருக்கு, எனக்கு இவ்வளவு வேணும் கொடுங்க, கொடுப்பாங்க. நல்ல உதாரணம், எட்டரை லட்சம் பசிலிக்காவில ஜெனரேட்டர் வாங்கணும். மக்கள்கிட்ட என்ன சொல்ல தெரியுமா? என்கிட்ட ஐம்பதாயிரம் இருக்குது, ஐம்பதாயிரம் அட்வான்ஸா அனுப்பிட்டேன் கம்பெனிக்கு, நீ எட்டு லட்சம் வேணும் கொடுங்க, கொடுத்தாங்களே. இதை விடுத்து என்கிட்ட காசே இல்லை, அன்பு மக்களே காசு கொடுங்க, ஒரு பைசா கொடுக்க மாட்டாங்க. உன்னுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன? வெளிநாட்டிலையும் இப்படிதான் கேட்பாங்க. ஒரு ப்ராஜெக்ட் அனுப்புனா, ஒரு கோயில் கட்டணும் அல்லது இது பண்ணணும் அப்படின்னா முதல்ல கேட்பாங்க, உன் கான்ட்ரிபியூஷன் என்ன, உன்னால் என்ன செய்ய முடியும்? என்னால் இவ்வளவுதான் கொடுக்க முடியும், எனக்கு ஏற்றது, மீதியை நான் உதவியாக எதிர்பார்க்கிறேன், கிடைக்கும். நான் ஒண்ணுமே இல்லை. அடிக்கடி நான் சொல்லுவேன், தஞ்சாவூர் திருடன், திருச்சி திருடன், ரெண்டு பேரும் திருடனுங்க. இருந்தாலும் ஒருத்தன் நல்ல திருடன், ஒருத்தன் கெட்ட திருடன். ஒருத்தன் சொல்றான், நான் உமி கொண்டாடண்டா, நீ அரிசி கொண்டாடா, ரெண்டையும் கலந்து ஊதி ஊதி திங்கலாம்.
அப்ப எது அரிசி தானே வேணும், இவர் கொண்டாடுறது பூமி என்னவோ பெருசா கொண்டாடுற மாதிரி சொல்றாரு. இப்படி இருந்தா உனக்கு ஒண்ணும் கிடைக்காது. மனத்தளவில் தாராளம் வேண்டும். Offer God your five loaves and two fish and let him do the rest. நீ உன்னுடைய ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கடவுளுக்கு காணிக்கையாக்கு, மற்றவற்றை அவர் செய்து முடிப்பார். பிளஸட் மதர் தெரேசாவுடைய ஜெபம். I am nothing, Jesus is everything. I do nothing of my own, He does it. I am God's pencil, a tiny bit of pencil with which He writes what He likes. God writes through us, and however imperfect instruments we may be, He writes beautifully. நான் ஒன்றுமில்லை, இயேசுவே எல்லாம். நானாக எதுவும் செய்யவில்லை, அவர் செய்கிறார். நான் கடவுளின் பென்சில். இச்சிறிய பென்சிலால் அவர் விரும்புவதை என் வழியாக எழுதுகிறார். எவ்வளவு குறைபட்ட கருவியானாலும் அவர் அழகாக எழுதுகிறார். Little I in the hands of Jesus is always much. May we give the little we have in our hands into the hands of Jesus so that he might multiply and satisfy our need. நான் மிகச் சிறியதாயினும் இயேசுவின் கையில் மிகப் பெரியதே. நாம் நம் கையில் உள்ள சிறியவனவற்றை இயேசுவின் கையில் கொடுத்தால் அவர் அதனை பல மடங்காக்கி நம் தேவைகளை நிறைவேற்றுவார். அற்றார் அலிபச தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழீன். இப்பெல்லாம் திருக்குறளை கூட சமீப காலத்து அரசியல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துறாங்க. ஒரு மீம்ஸ் மாதிரி, ஒரு நகைமுரண் போல. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் அவர் அடி சேராதார். சேராதார்னு இருக்கு இல்லையா, அந்த சேரை தனியாக்கிட்டாங்க, ஆதர்னு ஆயிட்டாங்க. கடவுள் அடைஞ்சாலும் சரி, செத்து போனாலும் சரி, ஆதார் கார்டு தேவை அப்படின்றதுக்கு திருக்குறளே கோர்த்தாங்க. அதை பிரிச்சு போட்டு அப்படி அற்றார் அடிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. இருக்கக்கூடியதிலே மிகச் சிறந்தது எது? பிறருடைய பசியை தீர்த்தல். அந்த பசி ஒன்று தாங்க போதும்னு சொல்லும், வேற எதுவுமே போதும்னு சொல்லாது. காசு வேணுமா? இன்னும் வேணும். கார் வேணுமா? இன்னொரு கார் வேணும். இன்னொரு கார், இன்னொரு கார் வேணும். அப்படியே போய் ஆடி கார் வரைக்கும் போவோம். ஆடி மாச கார் இல்லை, அது மாரி குவாலிட்டி கார், பல லட்சம் ரூபாய் உள்ள கார். இப்படி மேலே மேலே போய்கிட்டே இருக்கும். சாப்பாடு போட்டு பாருங்க, நல்லா சாப்பிட்ட பிறகு இன்னும் கொஞ்சம், இன்னொரு இட்லி, ஆ போதும், நிறைஞ்சு போச்சு. அது ஒண்ணுதான் போதும்னு சொல்லும்.
பசி தீர்க்கும் பொழுது போதும், என் வயிறு நிறைந்து விட்டது, மற்றது ஏதும் நிறையாது. மேலும் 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 என்று மனித எண்ணம் ஆசைப்பட்டு கொண்டே இருக்கும். ஆகவே முதல் தர்மம். ஆகவேதான் நம்ம வந்து இந்த பிறருக்கெல்லாம் உணவு கொடுக்கிறோம். பெரிய ஒரு பாக்கியம் அன்னதானம். அன்னத்தை தானமாக கொடுக்கிறோம். சாப்பிடுகின்ற அந்த சாப்பாட்டை தானமாக கொடுக்கிறோம். பசி தீர்க்க வேண்டும், தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும், உடை கொடுக்க வேண்டும். உண்மைதான். பாத்திரம் அறிந்து பிச்சை எடு. அந்த பாத்திரம் ஏற்றக்கூடிய பாத்திரமா அவளுக்கு தேவையா கொடு, இல்லையா கொடுக்காத, வேறு காரியத்தை செய். ஜெபம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus Christ, you satisfy the deepest longings of our hearts and you feed us with the finest of wheat. Psalm eighty-one sixteen. Fill me with gratitude for your blessings and give me a generous heart that I may freely share with others what you have given to me. ஆண்டவராகிய இயேசுவே, நயமான கோதுமையை உணவாக கொடுப்பேன், உங்களுக்கு மலை தேனால் நிறைவளிப்பேன். சங்கீதம் எண்பத்தி ஒன்று பதினாறு என்பதற்கேற்ப என் அடிமன தேடல் யாவற்றையும் நிறைவாக்கின்றேன். உமது ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி உணர்வோடு இருக்கவும் உம் அருள் வரங்களை பிறருடன் பகிர்ந்து கொள்ளவும் அருள்வீராக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
மண்ணிற்கு விண்ணதன் காணிக்கை, மேகங்கள் சிந்திடும் நீர்த்துளியோ, கண்ணீர்க்கு ஏதுவோ காணிக்கை, கடவுள் படைப்பின் மாட்சிமை.
காணிக்கை
கண்ணிற்கு ஏதுவோ காணிக்கை, கடவுள் படைப்பின் மாட்சிமை. மண்ணிற்கு விண்ணதன் காணிக்கை, மேகங்கள் சிந்திடும் நீர்த்துளியோ.
நீ கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, Early bird catches more flies என்பது ஆங்கில பழமொழி. காலையில் எழுந்து பறக்கின்ற பறவை, இரை தேடி செல்லுகின்ற பறவை நிறைய இரையை பெறும் என்பது ஆங்கில பழமொழி. அதே போன்று காலையிலேயே சுறுசுறுப்பாக எழுந்து ஆலயத்திற்கு வந்து இறைவனை தொழுது ஆசிர் பெற்று நம் வேலைகளை கடமையை செய்தோம் என்றால் ஆசிர் நிறைய பெறுவோம்.
வீடுகளில் கூட சில காரியங்கள் நடக்கிறது என்றால், முக்கியமான காரியம் நடக்கிறது என்றால் திருப்பலிக்கு வந்து திருப்பலி ஒப்பு கொடுத்து அதன் பிறகு அந்த காரியத்தை செய்வது ஆசிரியை பெறும். அவை அதை க கடைபிடிப்போம். வீட்டில் ஏதாவது நல்ல காரியங்கள் நடக்கிறதா, காலையில் திருப்பலிக்கு வர வேண்டும், திருப்பலியில் பங்கேற்க வேண்டும். அதன் பிறகு காரியங்கள். இறை ஆசிரியை பெறுவதற்கு முதலிடம் முந்த முந்த தேட வேண்டும். சோம்பி திரிதல் அல்ல, அல்லது வாழாயிருத்தல் அல்ல, அல்லது போதும் பார்த்துக்கலாம், சாயங்கால பூசை இருக்குது, ஞாயிற்றுக்கிழமையா இப்போ பார்த்துக்கலாம் அப்போ பார்த்துக்கலாம், ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஆகவே இறைவனுக்குரிய காரியத்தில் முதலிடம் முக்கியத்துவம் கொடுப்போம். நன்றி. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா நன்றி.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.